வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட பேச.
அப்புறம் என்ன ராமகிருஷ்ணா,
அப்புறம் என்ன, நீ ரொம்ப அழகா இருக்க கயலு.
என்ன பொசுக்குன்னு சொல்லிட்டே?
பிறகு என்ன பில்டப் பண்ணி சொல்லுவேன்னு நினைச்சியா?
கேட்டேன்.
ஆமா கயலு, நீ எப்படி, நீ எந்த சேலை கொடுத்தாலும் அழகா இருக்க.
நான் மட்டுமா?
ஆமா நீ மட்டும்தான், வேற யாரு?
நீயும் தான்.
என்னது கொஞ்சம் சத்தமா பேசு, என் காதுல விழலையே.
ஐயா பீத்த கலையம், உனக்கு எல்லாம் கேட்டுச்சு தானே, பிற ஏன் கேட்டேன்?
நானும் தானே சும்மா கேட்டு பார்த்தேன் நீ சொல்லுவியான்னு.
சொல்லியிருந்தேன்ப்பா, நீயும் தான் அழகா இருக்க, எந்த சட்டை போட்டாலும்.
Thanks கயலு.
இப்படியே பீத்திக்கிட்டே அல.
பிறகு நீ தான் எனக்கு thanks சொல்ல மாட்டேங்க, நானும் சொல்ல மாதிரி தான் நல்லா இருக்குமா?
அப்ப நான் சொல்லல, நீ வருத்தப்படுத அப்படித்தானே?
அப்படி இல்லை கயலு.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம்ப்பா.
சரி கயலு, விஷயத்துக்கு வருவோம். வியூவர்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க வீடியோ பார்க்க. நம்ம என்னன்னா வளவலன்னு பேசிட்டு இருக்கோம்.
நானா பேசினேன், நீ தான் பேசினேன்.
சரி கயலு, ஆரம்பிக்கலாம்.
சரி ராமகிருஷ்ணா, இன்னைக்கு ஒரு விஷோட ஆரம்பிக்க போறோம்.
ஓ அப்படியா, எதுக்கு விஷ் பண்ண போறோம்?
நம்ம சப்ஸ்கிரைபர் வசந்தி சிஸ்டரோட பையன் மிதுனுக்கு இன்னைக்கு செகண்ட் பர்த்டே, அவங்களுக்கு தான் விஷ் பண்ண போறோம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மிதுன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மிதுன் செல்லக்குட்டி. இந்த இனிய நாளில் நீ எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறேன்.
God bless you Mithun.
இன்னைக்கு போல எப்பவும் ஹாப்பியா இருங்க. பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு டே என்ஜாய் பண்ணுங்க. எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க வசந்தி சிஸ்டர். அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்களும் மிதுன் செல்லக்குட்டிக்கு கமெண்ட் செக்ஷன்ல போய் விஷ் பண்ணுங்க, அவனை பிளஸ் பண்ணுங்க. இதே போல உங்க யாருக்காவது விஷ் பண்ணணும்னா,
கீழே கொடுத்துருக்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியில நீங்க டிஎம் பண்ணுங்க. ஆர் எல்ஸ் நீங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ்ல சொன்னாலும் நாங்க கண்டிப்பா அதை ரீட் பண்ணுவோம். சரி கயலு, நேத்து யார் வந்தா?
நேத்து பெரிய துரை சித்தப்பாவும் பெரிய பொண்ணு சித்தியும் வந்தாவ.
ஓ அவங்களா? வந்து என்ன கேட்டாங்க?
வந்து என்ன கேள்விதான் கேட்டாங்க.
என்ன கேள்வி கேட்டாங்க?
நேத்து உள்ள எபிசோட்ல இருந்தா ராமகிருஷ்ணா, திவ்யா எத்தனை ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஜலதோஷம் பிடிக்கும்னு சொன்னா, அந்த கேள்வி தான் கேட்டாங்க.
ஓ அப்படியா?
உனக்கு பதில் தெரியுமா?
ஓ தெரியுமே, 4-5 ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஜலதோஷம் பிடிக்கும்னு திவ்யா சொன்னா.
ஓ அப்படின்னா நீ நேத்து எபிசோட் போட்டதும் பார்த்துட்ட அப்படித்தானே?
ஓ எஸ்.
சூப்பர் ராமகிருஷ்ணா,
சரி கயலு, நான் தான் கரெக்டான ஆன்சர் சொல்லுவேனே, வியூவர்ஸ் எல்லாம் கரெக்டா ஆன்சர் சொன்னாங்களா?
அதெல்லாம் எல்லாரும் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, யாரெல்லாம் கயலு?
சொல்றேன் ராமகிருஷ்ணா, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் திருநெல்வேலியில இருந்து சங்கீதா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யா சிஸ்டர், மதுரையில இருந்து Mahishalini sister, Manimuthu brother, Mani Mahesh brother, தேனியில இருந்து மலர் சிஸ்டர், பட்டுக்கோட்டையில இருந்து Vasanthi sister, Selvi sister, Sindhuja sister, Mahesh brother, Shamla sister, Sathyakala sister, Masilamani brother, Ramya sister, சவுதியில இருந்து Ruvaisa sister, Udaya sister, Sahira Begum sister, சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், சுபா சிஸ்டர், குடுவாஞ்சேரியில இருந்து சுஷ்மிதா சிஸ்டர், அஸ்மா சிஸ்டர், சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், பெங்களூர்ல இருந்து ஷாலினி சிஸ்டர், நிர்மலா தேவி சிஸ்டர், மலேசியால இருந்து Thavan Priya sister, Anandhi sister, Parimala Devi sister, Renuka sister, மலேசியால இருந்து இந்திரா சிஸ்டர், பவானி சிஸ்டர், கோவையில இருந்து ஜெயமணி சிஸ்டர், சண்முகவேல் பிரதர், அன்னம் சிஸ்டர், கடைசியா கிருஷ்ணகிரியில இருந்து வளர்மதி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வியூவர் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் தான் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். அப்புறம் என்ன கயலு, நம்ம இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
இன்னைக்கு என்ன கேள்வியும் இந்த எபிசோட்ல தான் கேட்க போறோம்.
ஓ அப்படியா,
ஆமா ராமகிருஷ்ணா, வினோத் வீட்ல இருந்து திவ்யாவுக்கு என்னைக்கு பூ வைக்க போறதா பேசிக்கிட்டாங்க.
அவ்வளவுதானா?
ஆமா ராமகிருஷ்ணா, சிம்பிள் கொஸ்டின் தான். ஆன்சர் இந்த எபிசோட்ல தான் இருக்கு. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. கூடவே மிதுன் செல்லக்குட்டிக்கு விஷ் பண்ணிருங்க.
வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அப்புறம் இந்த வீடியோல நீங்க கமெண்ட் பண்ணும்போது கார்னர்ல ரெண்டு டாட் தெரியும், கீழே கொடுத்துருக்கிற மாதிரி. அதுல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கிளிக் பண்ணி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க.
அப்படி பண்றதுனால எங்க கண்டென்ட் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு நாங்களும் தெரிஞ்சுப்போம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்க இன்ஸ்டாகிராம் ஐடியில ஃபாலோ பண்ணிட்டு டிஎம் பண்ணுங்க. நாங்க கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம்.
தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ராஜாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
யார் ஃபோன் அடிக்கான்? தன்ராஜா. அவன் ஏன் ஃபோன் அடிக்கான்? சரி என்னன்னு கேட்போம்.
ஹலோ ராஜா.
சொல்லு தன்ராஜ், இன்னைக்கு என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்க?
விஷயமா தான்.
அப்படி என்ன விஷயம்?
திவ்யா ஒரு பையனோட பைக்ல போய்கிட்டு இருக்கா.
பைக்ல போறாளா? யார் அந்த பையன்?
அதான் ஒரு நாள் நான் புடிச்சிட்டு போனேனே, சுப்பிரமணியம் சாரோட பையன், அவன் கூட தான் பைக்ல போறான்.
ஓ, அவர் கூடயா?
என்ன அசால்ட்டா எடுத்துக்கிட்டத?
அந்த தம்பிக்கு தான் திவ்யான்னு பேசி முடிச்சாச்சு தன்ராஜ்.
ஓ அப்படியா, பேசி முடிச்சாச்சா?
ஆமா தன்ராஜ், நான் தான் அவரை கூட்டி கொண்டு விடுங்கன்னு சொன்னேன். அதான் தம்பி காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வந்திருப்பாவ. அதை தான் பாத்தியா?
ஆமா ராஜா, அதை தான் பார்த்தேன் போல.
சரியா போச்சு போ. சரி தன்ராஜ், வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி நான் போனை வைக்கிறேன்.
சரி தன்ராஜ், நம்ம சம்மதம் சொன்னதும் பைக்ல எல்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டாளா? சரி, தம்பியோட தானே வாரா.
நல்லா ஒழுக்கமா பிள்ளை வளர்த்துருக்கான்னு சொன்னா இந்த லட்சணத்துல வளர்த்துட்டு தான் இவன் மேப்பேச்சு பேசுனானாங்க. புடிச்சாலும் புடிச்சான், புளியும் கொம்பால புடிச்சிட்டான். அது எப்படி சுப்பிரமணியம் சார் சம்மதிச்சாரு? அந்த அடங்கப்பிடாரி எப்படி சம்மதிச்சா? அவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்காவா? இவன் வீட்டுல பொண்ணு எடுக்க அவ சம்மதிக்க மாட்டாளே. அவ பணக்காரியாச்சே, ஸ்டேட்டஸ் பாப்பாளே. அவ மளிகை கடைக்காரன் பொண்ணா இருந்தாலும் பெரிய இடமா புடிச்சிருக்கா. அதனாலதான் அவ அப்ப சம்மதிச்சிருக்கான். என் வீட்டு திருட்டு கழுத போயும் போய் மெக்கானிக் மாவனை போய் பாக்கா. ஒரு ஸ்டேட்டஸ் தெரிய வேண்டாம். நினைக்கும் போது எரிச்சலா வருது. அவன்லாம் பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணுவான், ஆனா நான் இந்த பிச்சைக்கார வீட்டுல போய் சம்மந்தம் பண்ணணும். எப்படியாப்பட்ட பையனை பார்த்துக்கா என் புள்ள. தூ காலு சடை.
இப்போதான் வராள திவ்யா. திவ்யா,
அப்பா.
இவ்வளவு நேரம் ஆயிட்டாங்க.
ஆமாப்பா.
சரிம்மா, பார்த்து வீட்டுக்கு போ.
சரிப்பா.
திவ்யா கொஞ்சம் இருமா, அம்மா பால் பாக்கெட் வேணும்னு ஃபோன் பண்ணா.
சொல்லுங்கப்பா.
இருந்தா தரேன், கொண்டு போ.
சரிப்பா.
இந்தாம்மா பால் பாக்கெட் அம்மிட்ட கொடுத்துரு.
சரிப்பா. என்ன வந்தாச்சா? ஆமாத்தே. கிளவிங்க அவ ரூம்ல இருக்காமா. ஏன் இன்னைக்கு என்னாச்சு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரூம்ல இருக்காங்கியே, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? அப்படி எதுவும் தெரியலையாமா? சரி அத்தை, எப்போ ரூமுக்கு போனா? மத்தியானம் போல போனா, இன்னும் வெளியே வரல.
என்னம்மா இப்படி அசால்ட்டா பேசுற? என்னன்னு போய் பாருமா.
தூங்கிட்டு இருப்பாளா இருக்கும் ராமகிருஷ்ணா. இருந்தாலும் மத்தியானம் போனா இன்னும் வெளியே வரலன்னு சொல்றீங்க. அதான் அத்தை சந்தேகமா இருக்கு. என்னன்னு போய் பாருங்களேன். சரி நான் போய் பார்க்கேன், நீங்க உள்ள போங்க. சரி அத்தை, பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரிம்மா சொல்றேன். வந்தது ஏதாவது புலம்பிட்டே இருப்பா, இல்லை என்ன உடனே சங்கடமா இருக்கு. அதான் என்னன்னு பாருங்க. சரிம்மா நான் போய் பார்க்குறேன். சரி அத்தை.
பாட்டிக்கு உடம்பு எதுவும் சரியில்லைன்னா கூப்பிடுமா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம்.
சரி ராமகிருஷ்ணா. இவ்வளோ பாசம் வச்சிருக்காவ ரெண்டு பேரும், அது தெரியாம அவளும் இவியலுக்கு சரி சமமா பேசுறா. எங்க அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே. சரி பாப்போம் எங்க அம்மைக்கு என்னாச்சுன்னு.
கையில
சொல்லு ராமகிருஷ்ணா.
சக்திக்கு என்னாச்சு கேட்டியா?
இல்ல ராமகிருஷ்ணா, நான் கேட்டேன், ஆனா அவ ஒன்றும் சொல்ல மாட்டேங்க.
ஓ அப்படியா? கௌதம் எதுவும் பேசுறானாமா?
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
என்ன சொல்ற கையில?
எனக்கு என்னமோ அவங்க தான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற?
வீட்டில் எதுவும் பிரச்சனையான்னு கேட்டேன், அதுக்கெல்லாம் அமைதியா இருந்தா. அந்த மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா அப்படின்னு கேட்டேன், உடனே அழ ஆரம்பிச்சிட்டா.
என்ன சொல்ற கையில?
ஆமா ராமகிருஷ்ணா, என்னாச்சுன்னு தெரியல. அவ சொன்னாதானே தெரியும், அவ தான் சொல்லவே மாட்டேங்கிறாளே.
எனக்கு என்னமோ சக்தியை தொட்டு பேசிட்டானோ என்னமோ, அதுக்கு தான் அழுதாளா இருக்கும். நீ என்ன நினைக்க கையில?
காலையிலே வா.
காலையில எப்படி வருவான்?
ஆனா என்னை கூட்டிட்டு போறதுக்காக சக்தி வரும்போது அவ முகம் வாடி போய் தான் வந்தா.
ஓ அப்படியா? காலையிலே ஒருவேளை வேற யாராவது வம்பு பண்ணிருப்பாங்களோ அவகிட்ட?
தெரியலையே ராமகிருஷ்ணா, அப்படி ஏதாவதுன்னு அவ சொல்லியிருப்பாளா?
அதானே, உன்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டலவா?
அவ மறைக்கிறான்னா கண்டிப்பா மாப்பிள்ளையா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
அப்படி என்ன விஷயமா இருக்கும்?
தெரியலையே ராமகிருஷ்ணா.
சரி கையில, அவன் ஃபோன் பண்ணானா இன்னைக்கு ஆபீஸ்ல இருக்கும்போது?
அப்படி எதுவும் ஃபோன் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
நேத்து ஃபோன் பண்ணான்னு சொன்ன, இன்னைக்கு அடிக்கலையா?
ஆமா ராமகிருஷ்ணா, இன்னைக்கு அடிக்கல.
ஏன் அடிக்கல?
தெரியலையே, ஏதாவது பண்ணு ராமகிருஷ்ணா. எப்பவும் கலகலன்னு பேசிட்டு இருக்க பொண்ணு இப்போ பேசவே மாட்டேங்கிறா. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
என்ன செய்ய முடியும் கையில? அவ என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுவேன்?
தெரிஞ்சதுன்னா அவன்கிட்ட போய் பேசுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம் ராமகிருஷ்ணா.
ஏன்?
ஏன்னா அவனை எனக்கு பார்க்கும்போது அவன் மனசுக்குள்ள அவன் பெரிய புத்திசாலி மாதிரியும் நம்மளும் அவங்க முன்னாடி புத்தி இல்லாதவங்க மாதிரியும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்கு ராமகிருஷ்ணா நமக்கு வம்பு?
அதுக்காக சக்திக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளால எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? தட்டி கேட்க தானே செய்யணும். அதை நான் தானே கேட்கணும் ஒரு அண்ணனா.
சந்தோஷமா இருக்கு. ஆனா அவன் புரிஞ்சுக்க மாட்டான் ராமகிருஷ்ணா. அவன் தப்பா பேசுவான். நீ நல்ல எண்ணத்துல கேட்க போற, அவன் வேற மாதிரி பேசிட்டான்னா நமக்கு கோபம் வரும், பிறகு அடிபடி தான் வரும். அது எதுக்கு? பேசாம இருந்துடலாம் ராமகிருஷ்ணா.
என்னடி இப்படி சொல்ற? நம்ம வீட்டு புள்ள கையிலாவா?
ஆமா ராமகிருஷ்ணா, நான் இல்லைங்கல. ஆனா அவ நம்ம கிட்ட சொல்லணும்ல. ஆனா அவ தான் சொல்லவே மாட்டேங்கிறாளே.
சரி கையிலு, வா பாட்டிக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம்.
ஆமா, அவளுக்கு என்னாச்சோ தெரியலையே. எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருப்பா. நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு இழுக்கல, நல்லாவே இல்லை.
ஆமா கையிலு, எனக்கும் தான் வெறிச்சோடின்னு இருக்கு.
சரி வா பாப்போம். இரு இரு,
என்னாச்சு கையிலு?
நீ பேசும்போது வாடிப்பொடின்னு கூப்பிட்ட மாதிரிலாம் இருந்துச்சு.
ஒரு ஃப்ளோல வந்திருக்கும் கையிலு.
ஃப்ளோல வாய்ப்பொடின்லாம் வருதா? பிச்சு விடுவோம் பிச்சு உனியே.
சரிம்மா சொல்லல.
இந்த அம்மா கம்மான்லாம் சொல்லாத.
வேற என்னடி டீ போட்டும் கூப்பிட விட மாட்டேங்க.
இந்த கூப்பிட்ட பத்தியா? இப்படிதான் அப்படியும் கூப்பிட்டுருக்க.
ஆமாடி அப்படியும் கூப்பிட்டேன். அதுக்கு என்னடி பண்ணுவ?
என் மறு ரூபத்தை பார்க்கணும்னு ஆசைப்படாத.
ஏ என்னடி செஞ்சிருவ?
உன்னை கொன்று வேண்டாம்.
பாத்தியா, உன்னை விட வயசுல மூத்தவனே டா போட்டு கூப்பிடுற. ஆனா என்னை விட சின்னவள நான் டீ போட்டு கூப்பிட்டா உனக்கு கோவம் வருதா?
நான் கூப்பிடுவேன்.
அப்போ நான் கூப்பிடுவேன். போடி, பாட்டிக்கு என்னாச்சுன்னு போய் பாருடி.
உன்னை அவளை பார்த்துட்டு வந்து வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க. எப்பா என்ன கோவம், நல்லா தான் இருக்கு. வாடி பொடின்னு கூப்பிடக்கூடாதாம்லா?
கார்த்திகை பத்தி பேசுனதும் திவ்யா பேச மாட்டேன்ட்டால. அவனை பத்தி பேசலன்னு உடனே அதுக்கப்புறம் சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டா. அப்ப இத்தனை நாள் நம்ம கிட்ட இருந்து அவ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது கார்த்திகால தான் எனக்கு தெரியாம போச்சே. நான் இப்படி பைத்தியக்காரனா இருந்திருக்கேனே. கார்த்திகை பத்தி பேசுறது பிடிக்கல அப்படின்னு சொன்னா நான் வருத்தப்படுவேங்கிறதுக்காக எல்லாத்தையும் சரி சரின்னு கேட்டுட்டு இருந்திருக்கா என் தேவதை. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்படிலாம் நினைச்சிருக்கா என் தேவதை. ஆனா நான் அது தெரியாம அவகிட்டே போய் சொல்லிட்டு இருந்திருக்கேன். அண்ணி சொன்னதுனால நான் அவளை கவனிச்சேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்திருப்பேன் அவனை பத்தி. அவ என்னை விட்டு விலகியே போயிருந்திருப்பா. ஐயோ, என் உசுறு என்கிட்ட இருந்திருக்காத, அவ என்னை விட்டு போயிட்டானா? இத்தனை நாள் நான் என்னன்னா அவ மேல வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். என்னை ஏன் திடீர்னு கேர் பண்ண மாட்டேங்கா, என்னை விட்டு ஏன் விலகி போனா, லவ் எல்லாம் குறைஞ்சு போயிட்டா அப்படின்னு பார்த்தா காரணமே நானா தான் இருந்திருக்கேன். அது தெரியாம அவன் மேல போய் வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கேன். என் உசுரை போய் தப்பா நினைச்சிட்டானே. நாளைக்கு எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போகணும், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், இன்னைக்கு மாதிரி எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும் என் தேவதைய. அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன சிவா? ஓ அப்படியா?
ஆமாப்பா.
சரி வரேன் சிவா, நீ போ.
ஆ சரிப்பா.
அப்படி என்ன தனியா பேச போற? எதுனாலும் இங்க வச்சு பேசு.
அதெல்லாம் இங்க வச்சு பேச முடியாது, அப்பா கிட்ட தனியா தான் சொல்லுவேன்.
என்ன திமிரு?
நீ போ சிவா.
ஆமா திமிரு தான்.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கிய?
எப்படி இருக்கும்?
பொண்டாட்டி வந்துட்டா பெத்தவாளும் கண்ணுக்கே தெரிய மாட்டாளோ?
வேதநாயகி சும்மா இரு. சிவா நீ போ, நான் வரேன்.
சரிப்பா.
நில்லுன்னு சொன்னேன்,
என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
பதில் சொல்லிட்டு போ. நான்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
என் கண்ணுக்கு தெரியல? நீங்க எங்க உட்காந்துருக்கிறது என் கண்ணுக்கு தெரியதான் செய்யுது.
ஒரு அம்மாக்கு எப்படியாடா மரியாதை கொடுப்பாவ? உன்னை எப்படிடா நான் 10 மாசம் என் வயித்துல சுமந்தேன்? இதுல நான் உன்னை தவம் இருந்து வேற பெத்தேன்.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
என்னை அம்மானு கூட கூப்பிடக்கூடாதுன்னு உன் பொண்டாட்டி சொல்லி வச்சிருக்காளாங்க.
என் பொண்டாட்டி ஏன் இதெல்லாம் சொல்ல போறா?
பிறவு ஏன்டா எனக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்க?
சிவா வா போவோம். அவ கிடக்கா.
சரிப்பா.
என்ன சிவா, என்ன பேசணும்?
வினோத் கிட்டயும் பேசணும்பா.
ஓ அப்படியா? சரி கதவு தட்டு.
சரிப்பா. வினோத், கதவு திறந்தானே இருக்கு, உள்ள வாங்க. என்னண்ணே? அப்பாவும் இருக்காங்கடா. ஓ அப்படியா?
என்ன சிவா இப்ப சொல்லுதியா?
சொல்றேன்ப்பா, ரெண்டு பேரும் உட்காருங்க.
சரிடா. என்ன சிவா சொல்லு.
அன்னைக்கு ரம்யாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போனோம். அப்படியே வேப்பங்குளத்துக்கு போயிட்டு வந்தோம்.
ஓ அப்படியா? என்ன விஷயமா போனீங்க?
ரம்யாவோட அப்பா அம்மாவை பத்தி விசாரிக்க தான்.
ஓ அப்படியா? விசாரிச்சிங்களா?
ஆமாப்பா விசாரிச்சோம்.
சரிடா, சந்தோஷம்.
ரம்யாக்காக அவளோட பாட்டி தென்காசியில காத்துட்டு இருக்காங்களாம்.
அப்போ ஒரு நாள் கூட்டிட்டு போ சிவா.
அம்மா எங்கப்பா விடுறாங்க? போகணும் தான், அவளும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. விட மாட்டேங்காங்கப்பா. நான் இங்க வேப்பங்குளத்துக்கு போறதுக்கே நாங்க செக்கப்புக்கு போகும்போது தான் போனோம். இல்லைன்னு இந்த வீட்டை விட்டு வெளியே போக விட மாட்டேங்காங்க. அப்படியே அவங்க பேச்ச மீறி நாங்க போனாலும் அபசகுணமா ஏதாவது பேசிட்டாங்கன்னா, அதனால பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிட்டுனா அதை நினைச்சு ரம்யாவும் பயப்படுதா, எனக்கும் பயமா தான்ப்பா இருக்கு. அதனாலதான் ஒரு பக்கமும் போகல. அப்புறமா திவ்யாவோட அப்பா,
ஆ சொல்லு சிவா, அவங்க என்ன சொன்னாங்க?
என் தம்பி இவ்வளவு நேரம் காது கொடுத்தே கேட்ட மாதிரி தெரியல. மாமா என்ன சொன்னாங்கன்னு நீங்க கேட்டதும் நல்ல காதை தீட்டி வச்சுட்டு இருக்கான். சும்மா இருங்கண்ணே.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமான விஷயமாடா.
ஆமாப்பா, சந்தோஷமான விஷயம் தான். அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நாங்க வீட்டுக்குள்ள வந்ததும் அம்மா பிரச்சனை பண்ணதுனால அதை சொல்லாம விட்டுட்டேன்.
சரிடா, பரவாயில்ல, இப்போ சொல்லு.
மாமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க.
என்ன சிவா சொல்ற?
ஆமாப்பா.
எப்படி சிவா? அவங்க தான் ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து பேசி முடிச்சிட்டேன்னு சொன்னாங்களே, வாக்கு கொடுத்துட்டேன்னு வேற சொன்னாங்க.
அந்த கல்யாணம் நின்னு போச்சுப்பா.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாப்பா, அதனாலதான் மாமா சம்மதிச்சிருக்காங்க. உங்ககிட்டயும் சொல்ல சொன்னாங்க. நான் தான் அன்னைக்குள்ள டென்ஷன்ல மறந்துட்டேன். மறக்கக்கூடிய விஷயமான இது இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? ஏன்ட்ட சொல்ல மாட்டேன்? நீ சொல்லிருக்க வேண்டியது அப்பாட்ட. உனக்கு தான் இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமே. தெரியும் தான். என் விஷயத்த நானே அப்படின்னு சொல்லுவேன். எனக்கும் வெக்கமா இருக்கும்லானே. பாரு, வெக்கப்படுதியா?
வினோத், நினைச்சதை சாதிச்சிட்ட போ.
ஆமாப்பா.
பிறகு என்ன சொன்னாங்க சிவா?
பிறகு திவ்யா ஒரு வருஷம் படிக்கணும்னு சொன்னாங்க.
சரிடா, நல்ல விஷயம். அதுக்கப்புறம் கல்யாணம் தானே?
அதுலதான்ப்பா ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
அம்மா சம்மதிச்சாதான் கல்யாணம்னு சொன்னாங்க.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா. ஆனா அதுக்காக வேற மாப்பிள்ளை பார்க்க மாட்டேன். எவ்வளவு நாள் ஆனாலும் திவ்யாவை உங்க தம்பிக்காக நான் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஆனா அம்மா சம்மதம் வேணும்னு சொன்னாங்க. அவங்க சம்மதத்தை தான் எப்படி வாங்க போறோம்னு தெரியல.
நான் பாத்துக்கிட்டேன் சிவா.
எனக்கு ஒரு ஐடியா தோணுதுப்பா.
என்ன சிவா?
பேசி முடிச்சிருவோமாப்பா? அம்மா சம்மதிப்பாங்களானே? பேசி தானே முடிக்க போறோம். அம்மா சம்மதிச்சா நம்ம கூட வரட்டும். இன்னும் ஒரு வருஷத்துல அவங்க சம்மதிச்சிட மாட்டாங்களா? இப்போ நம்ம பேசி முடிவு பண்ணிட்டு வந்துருவோம்.
சரி சிவா, ஒருவேளை வேதநாயகி சம்மதிக்கலனா?
சம்மதிக்கலனா நானும் திவ்யாவும் காத்திருப்போம்பா அவங்க சம்மதத்துக்காக.
பெரிய மனுஷன் ஆயிட்ட.
என்னப்பா சொல்றீங்க நீங்க?
கேட்டு பாக்கேன் சிவா, அவ வரலனா நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
சரிப்பா, என்னைக்குப்பா போலாம்?
ஞாயிற்றுக்கிழமை போலாம்டா.
சரிப்பா.
நீ என்ன சொல்ற வினோத்? எப்படி பேசி முடிவு பண்ணிடுவோமா?
அவன்கிட்ட என்னப்பா கேக்குறீங்க? உங்க இஷ்டம் போலயே பண்ணுங்கப்பா.
சரி சிவா, பூ வச்சுட்டு வந்துருவோம் அப்போ.
சரிப்பா.
அவங்ககிட்ட சொல்லிரு சிவா.
சரிப்பா, சொல்லிருந்தேன்.
சரி சிவா, நான் போய் படுக்கேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்ன?
சாப்பிட்டாச்சுப்பா.
நீ சாப்பிட்டியா வினோத்?
சாப்பிட்டேன்ப்பா.
வெளியில வாங்கி அதிகமா சாப்பிடாத வினோத்.
சரிப்பா. அவன் ஏன் வெளியே வாங்கி சாப்பிட போறான் இனிமே? அதான் இன்னும் கொஞ்ச நாளையில அவன் பொண்டாட்டி வந்துருவாளே. சும்மா இருங்கண்ணே.
சரி, நீங்களாம் படுங்க, நான் போய் படுக்க போறேன்.
சரிப்பா.
நான் அம்மிட்ட பேசிட்டு சொல்றேன்.
சரிப்பா. என்ன வினோத், சந்தோஷமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணே. அப்போ திவ்யாக்கு இப்போவே சொல்லிடுவாளா? ஆமாண்ணே, சொல்லிதானே ஆகணும். அப்போ தானே அவளும் சந்தோஷப்படுவா. சரிடா சொல்லு. யார் மூலியமா விஷயம் போனா என்ன? நான் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். நீ உன் ஆளுகிட்ட சொல்லுப்போ. சரிண்ணே.
என்னத்துக்காக கூட்டிட்டு போயிருப்பான்? இந்த மளிகை கடைக்காரன் பொண்ணை பத்தி பேசுறதுக்கு தான் கூட்டிட்டு போயிருப்பான். எனக்கு தெரியாது என் மவனை பத்தி.
மாத்திரை சாப்பிட்டியா வேதநாயகி?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன பேசுறது கூட்டிட்டு போனா?
அதை சொல்லதான் வரேன்.
அப்போ அவன் ஏன் முன்னாடி உங்ககிட்ட பேசியிருக்க வேண்டியதானே?
உன் முன்னாடி பேசுனா நீ அவன்கிட்ட சண்டை போடுவ. அதுக்குதான் என்னைய தனியா கூட்டிட்டு போய் பேசணும்.
நல்ல மாவன்.
நல்ல புள்ளதான் அவன், அவனுக்கு என்ன குறை?
சரி, என்ன பேசணும்?
வர ஞாயிற்றுக்கிழமை வினோத்துக்கு திவ்யாவை பேசி முடிக்க போலான்னு நினைக்கேன். நீ என்ன சொல்ற வேதநாயகி?
நான் என்ன சொல்லணும்? நான் தான் அவன் வேண்டான்னு சொல்லியிருக்கேனே.
நீ என்ன சொன்னாலும் அவ தான் நம்ம வீட்டு மருமமா நான் சொல்லியிருக்கேன் தானே?
நான் வேண்டான்னு தானே சொல்லியிருக்கேன்.
சரி, உன் வழிக்கே வரேன். இந்த வீட்டுல நான் உன் பேச்ச கேட்கணுமா இல்ல நீ என் பேச்ச கேட்கணுமா? இதுக்கு பதில் சொல்லு.
புள்ள நம்ம புள்ள தானே, அப்போ ஏன் சம்மதமும் முக்கியம் தானே?
நான் இல்லைங்களையே, நீ சம்மதின்னு தானே சொல்றேன்.
என்னால அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணை ஏத்துக்கிட முடியாது.
எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க போய் தான் உன்னையும் சம்மதிக்க சொல்றோம். உன் சம்மதமும் முக்கியங்கிறதுக்காக. எல்லாத்துக்கும் மேல நம்ம பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, அவனோட விருப்பம் தான் இப்ப முக்கியம். நம்மளாம் அதுக்கப்புறம் தான். உன் பிள்ளைக்கு பிடிச்சதை நீ செய்ய மாட்டியா?
எனக்கு அப்போ ஆசை இருக்காதா என் பிள்ளைக்கு பெரிய இடத்துல இருந்து கல்யாணம் பண்ணணும்னு?
உன் ஆசைலாம் தப்பு இல்ல. அதுக்கு அவன் யாரையும் ஆசைப்படாமல இருந்திருக்கணும். அவனே எல்லாத்துக்கும் மேல ஒரு மகாலட்சுமியால பார்த்திருக்கான். அவளை யாருக்கு தான் பிடிக்காது? உனக்கு கூட பிடிக்கும் தானே? இப்போ அவன் அவளை ஆசைப்பட்டுட்டான். அதனாலதான் நம்ம அவன் போக்குல போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா நீ சொல்றதை நம்ம செஞ்சிருக்கலாம். நமக்கு நம்ம பிள்ளை தானே முக்கிய வேதனாகி.
எனக்கு என் புள்ள முக்கியம் தான், ஆனா அவனையும் விட எனக்கு ஸ்டேட்டஸ் தான் முக்கியம்.
அப்போ உன்னால வர முடியாதுன்னு நீ நாசுக்கா சொல்ற, அப்படித்தானே?
நாசுக்கா நான் ஏன் சொல்ல போறேன்? நேரடியாவே சொல்றேன். அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணை பேசி முடிக்க நானும் வரமாட்டேன், நீங்களும் போகக்கூடாது.
அதை நீ எப்படி சொல்லலாம் நாங்க போக கூடாதுன்னு? நீ வரலைன்னா உன் இஷ்டம். ஆனா நாங்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல.
ஏன் உரிமை இல்லை? நான் அவனோட அம்மா, என் பிள்ளை அவன்.
நான் கூப்பிட்டேன், நீ வரல, முடிஞ்சு போச்சு. ஆனா நாங்க ஞாயிற்றுக்கிழமை போய் வினோத்துக்கு திவ்யான்னு பேசி முடிச்சு பூ வச்சுட்டு வரப்போறது என்னமோ உறுதி. அதை நீ என்ன நினைச்சாலும் மாத்த முடியாது.
ஏன் மாத்த முடியாது? வினோத்துக்கு சாந்தினி தான்.
நீ மட்டும் அந்த அரகுற சாந்தினி பிடிச்சிக்கிட்டே இரு. நம்ம வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமி திவ்யா தான்.
சாந்தினி நம்ம பிள்ளைய ஆசைப்பட்டிருக்கா.
நல்லா பேசுறிய.
ஏன்
அவ ஆசைப்பட்டான்னு அவ கூட நம்ம பிள்ளைய சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற. ஆனா நம்ம பிள்ளை ஆசைப்பட்டவளோட சேர்த்து வைக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. என்ன சொல்ற வேதனைக்கு? என்னதான் ஆச்சு உனக்கு? ஸ்டேட்டஸ் அந்த அளவுக்கு உன் கண்ணை மறைக்குதா?
அந்த மளிகை கடைக்காரனுக்கு ஸ்டேட்டஸ் இருந்திருந்தா நான் ஏன் அவன் பொண்ணு வேண்டான்னு சொல்ல போறேன்? அவனுக்கு ஸ்டேட்டஸ் பத்தாது. நம்ம வீட்டுக்கு அவன் பொண்ணு கொடுக்கறதுக்கு அவனுக்கு தகுதி கிடையாது.
சரியா சொன்ன வேதநாயகி, அவங்களுக்கு தகுதி கிடையாதுதான். இல்லைன்னா அவ ரத்தத்தை உனக்கு கொடுத்துருப்பாளா?
என்ன அவ ரத்தத்தை கொடுத்தாளா?
ஆமா வேதநாயகி, அன்னைக்கு கோயில்ல நீ அடிபட்டு கிடந்தப்போ உன்னை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது யாரு? திவ்யா தான். எங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வர வச்சது அவாதான். உனக்கு பிளட் ரொம்ப லாஸ் ஆயிருக்குன்னு பிளட் பேங்க்ல சொல்லியும் பிளட் கிடைக்காத போது உன் மகன் கூட உதவி செய்ய அந்த நேரத்துல வர முடியல. பிறகு யாரு உதவி செஞ்சான்னு நினைக்க? நீ இப்படி தெம்பா உட்காந்து யாரும் அந்த வீட்டுக்கு வர விடக்கூடாதுன்னு நினைக்கியோ, அவ தான் உனக்கு உதவி செஞ்சா. உனக்கு ரத்தம் கொடுத்தா. அவ ரத்தம் தான் உன் உடம்புல ஓடுது. நீ யாருன்னு தெரிஞ்சதும் அவ யாருக்கிட்டையும் சொல்லிக்காம போனவா. அவளை பார்த்து நீ என்ன வார்த்தை எல்லாம் பேசுத? நீ அவ வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணப்போ அவ ஒரு வார்த்தை சொன்னாளா?
இல்ல அங்க உள்ளவங்க தான் யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது அவளை தவிர. அவ உதவியும் செஞ்சுட்டு யாருக்கும் தெரியாத அளவுக்கு தான் நடந்துக்கிட்டா. உனக்கு பிளட் பேங்க்ல சொல்லியும் ரத்தம் கிடைக்கலன்ன உடனே அவ என்ன சொன்னா தெரியுமா? எங்க அம்மாவா இருந்தா நான் ரத்தம் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொன்னான். எவ்வளவு பெருந்தன்மை அந்த பிள்ளைக்கு. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம ஸ்டேட்டஸை பார்த்து அவங்க வரல, என் பிள்ளையும் அவங்க ஸ்டேட்டஸை பார்த்து போகல. உண்மையா காதலிச்சிருக்காங்க. அந்த காதல் சேரணும்.
நல்லா இருந்துச்சு நீங்க சொன்ன கதை.
என்னது கதையா?
பிறகு எப்ப இருந்து ஜோடிச்சிங்க இந்த கதையை?
வேதநாயகி, பார்த்து பேசு. உண்மை எதுன்னு தெரியாம வார்த்தையை விடாத.
சரி, நீங்க சொல்றது உண்மைனே வச்சுப்போம். நான் யாருன்னு தெரிய போய் தான் அவ உதவியே செஞ்சிருப்பா. இதுல என்ன அவ புதுசா செஞ்சுட்டா நீங்க பெருமையா பேசிட்டு இருக்கீங்க?
அப்படி சொல்லு. நீ இப்படி சொல்லுவேன்னு தான் அவ அன்னைக்கே கணிச்சிருக்கா. நம்ம ரெண்டாவது மருமகளை என்ன சாதாரணமா நினைச்சிட்டியா? அவ நம்ம எல்லாரையும் விட புத்திசாலி. அதுக்கு தான் யாருக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அத்தைக்கு இந்த உண்மை எக்காரணத்தை கொண்டு தெரியக்கூடாதுன்னு சொன்னான். அவ சொன்ன மாதிரியே சொல்ற.
உண்மையை சொல்றேன், அதான உண்மை.
என்ன வேதனைக்கு பேசுற? நீயும் அவளும் சந்திச்சது முத முதல்ல கோயில்ல தான். நீயும் அவளை கோயில்ல தான் பாத்திருக்க, அவளும் உன்னை கோயில்ல தான் பாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி நீ தான் வினோத்தோட அம்மான்னு தெரியும்?
அவன் சொல்லியிருப்பான்,
எப்படி அவன் குடி கொண்டு வந்து காட்டினானா?
போட்டோ காட்டியிருப்பான்.
இதுக்கு மேல உன்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது.
நான் உண்மையை சொன்னா புரிய வைக்க முடியாதுன்னு தான் சொல்லுவீங்க.
உன்னை எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல வேதநாயகி. எனக்கு உன் உயிரை காப்பாத்தினவ தான் நம்ம வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். என் பிள்ளையும் ஆசைப்படுறான். அதனால அவ தான் நம்ம வீட்டு மருமவா.
என் உயிரை காப்பாத்தி எனக்கு ரத்தம் கொடுத்தான்னு சொன்னியல்ல, அவ ரத்தம் எனக்கு வேண்டாம். ரத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும். அது அவகிட்ட இல்ல. ஸ்டேட்டஸ் இல்லாத அவ ரத்தம் என் உடம்புல இருக்கக்கூடாது. அதை எடுத்துருங்க.
என்ன வார்த்தை சொன்ன? அந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் வெறி பிடிச்ச அலைகிற நீ. நானும் பொறுமையா சொல்லி பாக்குறேன். நீ என்னன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. நாங்க ரத்தத்தை எடுக்க மாட்டோம். ஹாஸ்பிட்டல்ல போய் நீயே போய் படுத்துக்கோ. நீ சொன்ன மாதிரி அவ ரத்தத்தை எடுக்க சொல்லு. அப்படியே போய் சேர்ந்து. சை, என்ன பொம்பளை நீ! நம்ம பிள்ளையோட ஆசையை நிறைவேற்ற முடியாத தாய் நீ. இருக்க லாயக்கில்லாதவா. ஸ்டேட்டஸ் இல்லாத திவ்யா ரத்தம் உனக்கு வேண்டாம்னு சொன்னல, அவ ரத்தத்தை எடுத்துட்டு ஸ்டேட்டஸ் இருக்கிற அரகுற சாந்தினியோட ரத்தத்தை அவ தருவா, அதை வாங்கி ஊத்திக்க.
கேவலம் மளிகை கடைக்காரன் பொண்ணுக்காக என் மேலேயே கை வச்சிட்டீங்களா?
நீ நல்ல முறையில பேசியிருந்தா நான் ஏன் உன்னை அடிச்சிருக்க போறேன்? இத்தனை வருஷத்துல நான் என்னைக்காவது உன்னை அடிச்சிருக்கனா? இன்னைக்கு நான் அடிச்சிருக்கேன்னா நீ அப்படி பேசுன.
இப்போ நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
உனக்கு புரியலையா வேதநாயகி? நம்ம பிள்ளைகளு உன்னை அம்மானு கூப்பிட மாட்டேங்குது. உனக்கு அதை நினைச்சா வருத்தமா இருக்கா இல்லையா?
இருக்கு.
உன் பிள்ளைகள் உன்னையும் அம்மானு கூப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் யாரு? நீதான்.
நான் என்ன செஞ்சேன்?
நீ என்னைக்காவது நம்ம பிள்ளைகள்ட்ட சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பியா?
ஏன் நான் கேட்கலையா?
அன்னைக்கு நீ அவனை சாப்பிட கூப்பிட தான் போனேன். ஆனா போயிட்டு ஒரு பிரளயமே பண்ணிட்டு வந்த. ஏன் வேதனைக்கு நீ இப்படி இருக்க? வினோத் நம்ம வீட்டுல சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுன்னு தெரியுமா? அவன் வெளியில தான் வாங்கி சாப்பிடுறான். இன்னைக்கு நான் கேட்டேன் நீ சாப்பிட்டியான்னு. அவன் சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தடுமாற்றம் வந்துச்சு. அவன் சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவன் சாப்பிடல இன்னைக்கு. அப்போ இப்படி எத்தனை நாள் அவன் சாப்பிடாம இருந்திருப்பான்? என் பிள்ளை என்னத்துக்கு ஆகுவான்? அவனை சாப்பிட வைக்கிறதுலயும் காட்டி உனக்கு அப்படி என்ன இந்த வீட்டுல வேலை? நீ எதுக்கு அம்மானு அவனுக்கு இருக்க? இதுல நீ அவன் விஷயத்துல நீ எப்படி உரிமை கொண்டாடலாம்? ஒண்ணுமே செய்யாம இருந்துட்டு.
அப்போ அவனை சாப்பிட வச்சா அவன் என் பேச்சை கேட்டு நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிடுவானா?
இன்னும் விதர்ப்பமா பேசாத. நம்ம புள்ள திவ்யாவை எதுக்கு செலக்ட் பண்ணான்னு தெரியுமா?
எதுக்கு பண்ணா? அழகா இருக்கான்னு பண்ணியிருப்பான்.
அவ அழகுதான், அதுல எந்த குறையும் இல்ல. அதை விட ஒரு படி மேல உன்கிட்ட கிடைக்காத பாசம் அவ கிட்ட கிடைச்சிருக்கு. சிவாக்கு ரம்யா கிட்டையும் வினோத்துக்கு திவ்யா கிட்டையும். ஆனா எனக்கு என் தலைவிதியன்னு உன் கூட இருக்கேன். இவ்வளவு பிரச்சனையிலையும் என் பிள்ளைகள் இந்த வீட்டுல இருக்குன்னா என்ன காரணம் நினைச்சேன்? நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக தான்.
இல்லைனா
இந்த வீட்டை விட்டே போயிருப்பானுவ. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஸ்டேட்டஸும் நீயும் மட்டும் தான் இருந்திருப்பிய. நான் எங்க போயிருவேன் தானே யோசிக்க. என் பிள்ளைகள் இல்லாத இந்த வீட்டுல நானும் இருந்திருக்க மாட்டேன். இதை சொல்லிதான் என் பிள்ளைகளை நான் இங்க இருக்க வச்சிருக்கேன்.
இப்போ மட்டும் என்ன என்னை அம்மா நான் கூப்பிடுதானுவேன்? யாரும் மாதிரி தானே நடந்துக்கிட்டானுவேன்?
அது நீயா வச்சுக்கிட்டது. ஒரு பிள்ளைகள் ஒரு நேரம் ரெண்டு நேரம் கேட்கும். எங்க போயிட்டு வந்தாலும் நீ ராமாயணம் பண்ணா எப்படி கேட்கும்? வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எனக்கே இந்த வீட்டுக்கு ஏமாறணும்னு இருக்கு. என் பிள்ளைகளுக்கு இருக்காதா? அவங்க என்ன சின்ன பிள்ளைகளா நீ சொன்னதெல்லாம் செய்யறதுக்கு? பெரிய பிள்ளைகள் ஆயிட்டாலே அவங்க இஷ்டத்துக்கு நம்ம விட்டுறணும். கையில புடிச்சு வச்சுட்டு இருந்தா மீறதான் செய்வாங்க. கெட்ட பாதையில போனா நம்ம புடிச்சு வைக்க தான் செய்யணும். ஆனா நான் என்ன அப்படியே வளர்த்திருக்கேன்? என் பிள்ளைகளை நான் நல்லா வளர்த்திருக்கேன். பெருமையா இருக்கு எனக்கு. அதனால என் பிள்ளைகளை நான் என் பிள்ளைகள் இஷ்டத்துக்கு தான் விட்டுருக்கேன். அவங்க செய்யறதெல்லாம் சரிதான், அதை தான் நானும் செய்வேன். அவங்க விருப்பம் தான் என் விருப்பம். வார ஞாயிற்றுக்கிழமை வினோத்துக்கு திவ்யான்னு பேசி முடிச்சு பூ வைக்க போறோம். உனக்கு இஷ்டம் இருந்தா நீ வா, இல்லைன்னா நீ பேசாம இரு. நாங்க நல்ல காரியத்துக்கு போகும்போது அன்னைக்கு ஏதாவது பேசுனேன், பிறகு அன்னைக்கு நடக்கிறதே வேற.
சரி போன் அடிப்போம் நம்ம வருங்காலத்துக்கு. இன்னைக்கு ஃபுல்லா போன் அடிக்கலன்னா அவ என்ன நினைச்சிருப்பா? சரி நம்ம பேச்ச கேட்டுக்கிட்டான், இனிமே நம்ம பின்னாடி வரமாட்டான் அப்படின்னு தானே நினைச்சுக்கிட்டு இருப்பா. அப்படி எப்படி நினைக்க விட்டுருவேன்? போன் அடிப்போம்.
இவன் தொல்லை இன்னைக்கு இல்லைன்னு நினைச்சோம், ஃபோன் அடிக்கான். நான் சொன்னதும் அவன் கேட்டுக்கிட்டான்னு நினைச்சேன். பிறகு ஏன் ஃபோன் அடிக்கான்? இவனை எப்படி வேண்டான்னு சொல்றது? அவன் காரணம் கேட்டானே. வீட்டில் வந்து கேட்ட மாதிரி தெரியல. கேட்டிருந்தா அப்பா அம்மா சொல்லியிருப்பாவ. அவியலும் எதுவும் சொல்லலைன்னா அப்போ அவன் வந்து கேட்கல. அவன் வந்து கேட்டிருந்தா அப்பா நம்மளை கண்டிப்பா திட்டிருப்பாங்க. அப்போ இங்க வந்து அவன் கேட்கல. அப்படி நல்ல வேண்டாம், ஏன் என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான்? புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே. வேண்டான்னு சொன்னா புரிஞ்சுக்க வேண்டாமா? என்ன காரணம் என்ன காரணம்னு கேட்கானே, நான் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்ல வேண்டிய காரணத்தை பூரா சொல்லிட்டேன். ஆனாலும் அவன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். கயலும் ராமகிருஷ்ணாவும் துருவி துருவி கேட்டாவ ஏன் மூஞ்சி வாடி போய் இருக்குன்னு. அதுக்கு காரணமே இவன் தானே சொன்னான். அது ரெண்டு பேரும் உடனே போய் அவன்கிட்ட கேட்ட மாட்டாவளா? பிறகு சண்டைலாம் வரும். அதனால தான் நான் எதுவும் சொல்லலை.
என்ன மன்னிச்சிரு கயலு. என்ன விஷயம்னாலும் நீ என்கிட்ட சொல்லிடுவ. ஆனா என்னால உன்கிட்ட சொல்ல முடியல பத்தியா? ராமகிருஷ்ணா இப்பதான் நல்லவனா இருக்கான். என்னால மறுபடியும் அவன் அடிதடின்னு போயிடக்கூடாது அப்படின்னு தான் நான் எதுவும் சொல்லல கயலு.
இன்னைக்கு போன் எடுக்கல. நான் அவ்வளவு சொல்லியும் கொஞ்சம் கூட அவளுக்கு என் மேல பயம் இல்ல. என் போனை அவாய்ட் பண்ணிட்டா இருக்க நீ. உனக்கு என்ன பண்ற பாரு. தூங்கிட்டா இருக்க நீ. நான் போன் அடிக்கிறேன் எடுக்காம தூங்கிட்டா இருக்க. இப்போ உன் ரூமுக்குள்ள வந்துட்டேன்டி, உனக்கு என்ன பண்ற பாரு.